சென்னையில் தற்போது ஒண்டர்லா கேளிக்கை பூங்கா செயல்பாட்டில் இல்லை என்றாலும், செங்கல்பட்டு மாவட்டம் திருப்போரூர் அடுத்த இள்ளலூரில் இந்தியாவின் மிகப்பெரிய ரோலர் கோஸ்டருடன் கூடிய புதிய ஒண்டர்லா தீம் பார்க் கன்ஸ்ட்ரக்ஷன் நடந்து வருகிறது. இந்த பூங்கா முழுமையாக தயாரானதும் நிலம் மற்றும் நீர் சவாரிகள், குழந்தைகளுக்கு ஏற்ற சவாரிகள் என அனைத்து விதமான பொழுதுபோக்கு அம்சங்களையும் கொண்டிருக்கும். ஒண்டர்லா வண்டர்லா பற்றிய தகவல்கள். சென்னை பூங்கா. சென்னையில் ஒண்டர்லா நிறுவனம் ஒரு புதிய தீம் பார்க்கை உருவாக்கி வருகிறது. இது செங்கல்பட்டு மாவட்டத்தில் திருப்போரூர் அருகே இள்ளலூர் என்ற இடத்தில் அமைந்துள்ளது. இந்தியாவின் மிகப்பெரிய ரோலர் கோஸ்டர். இந்த புதிய பூங்காவில் இந்தியாவின் மிகப்பெரிய ரோலர் கோஸ்டர் அமைக்கப்படவுள்ளது. பிற பொழுதுபோக்கு அம்சங்கள். உயர் த்ரில் சவாரிகள் மற்றும் குழந்தைகளுக்கான சவாரிகள் என பலவிதமான பொழுதுபோக்கு அம்சங்கள் இந்த பூங்காவில் இருக்கும். எதிர்பார்ப்பு. தமிழ்நாட்டில் ஒண்டர்லா நிறுவனம் ஒரு புதிய பொழுதுபோக்கு பூங்காவை அறிமுகப்படுத்துவதால் சென்னை மக்களிடையே இது ஒரு பெரிய எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியுள்ளது.